அன்பை கொடுங்கள், ஆடை கொடுங்கள், ரமலான் பெருநாளில்.
Super Saravana Stores.
இது முக்கியமான தருணம். ஏன் தருணம் சொல்றோம்னாக்கா, இன்னும் ஜஸ்ட் ஒரு 2-3 நாள்ல எலெக்ஷன் தேர்தல் அறிவிப்பு வரப்போகுது. அதனால வந்து இன்னும் ஒரு மாசத்துக்குள்ள இவங்கெல்லாம் தேர்தல் 10 நாள் கழிச்சு வந்து தன்னுடைய விண்ணப்பத்தை கொடுப்பாங்க, விருப்ப மனுவை கொடுத்து தேர்தலில் ஒரு சீட்டு கேட்பாங்க. எங்க எப்போது போல திருச்சி பக்கம் கேட்பாங்கன்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி சமயத்துல அங்க வாக்காளர்கள் போன தடவை அவரை தேர்ந்தெடுத்த வாக்காளர்களுக்கு அவர் செய்த பெரும் கைங்கரியம் கொள்ளை அடிச்சது. அது கொள்ளை அடிச்சது நம்ம அழுத்து சொல்றதுக்கு காரணம் இன்னைக்கு நிரூபணம் ஆகுது. சென்னை உயர்நீதிமன்றத்துடைய தலைமை நீதிபதியார் அமர்வு, இருவர் கொண்ட அமர்வு, இன்னைக்கு இந்த அவங்க கொடுத்த அமலாக்கத்துறை கொடுத்த ஒரு லெட்டர் மேல, டிஜிபிக்கு கொடுத்த ஒரு லெட்டர் மேல அவங்க ஆக்ஷன் எடுக்காதனால ஒரு சில பேர் பொதுநல வழக்கா போன போது அதுல முகாந்திரம் இருக்கு, அதனால இன்னைக்கு வந்து முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்தே ஆகணும் என்று சொல்லியிருக்கு. அப்ப ஊழல் நிரூபணம், அது அந்த அழகிய கோர்ட் நம்மளா வந்து எஃப்ஐஆர் போட்டா நம்ம ஒரு பிரைவேட் பார்ட்டி கொடுத்து போலீஸ் வந்து எஃப்ஐஆர் போடுதுனாக்கா காவல்துறைனா அதுல சந்தேகத்துக்குரிய முட்டு சந்து அதெல்லாம் இருக்கும். ஆனால் இது வந்து எஃப்ஐஆர் போடணும்னு உயர்நீதிமன்றமே சொல்றச்ச இவர் பேர்ல அப்பற்ற மட்டுமாக தெள்ள தெளிவாக இவர் ஊழல் செய்திருக்கிறார் என்பது நிரூபணமாகிறது. ஏன்னா அந்த அமலாக்கத்துறை எப்ப கண்டுபிடிச்சது, இவருடைய மகன் வீட்டுல எல்லாம் வந்து ஒரு ரெய்டு நடத்தினாங்க. அதாவது முன்ன வந்து ஒரு வழக்குல வந்து அவங்க வந்து நிறைய சொத்து குவிப்பு செஞ்சதாகவும் அது குறித்து ஏமாத்தினதாகவும் ஒரு சில கம்பெனிகளை ஷேர்ல பிரச்சனையாக ரெய்டு நடத்தின போது கையும் களவுமா மாட்டிட்டாங்க. அப்புறம் என்ன பண்ணாங்க, அந்த கடலெல்லாம் அடைச்சிட்டு ஒரு கணக்கு எடுத்தாங்க. அப்போ வந்து கண்டுபிடிக்கப்பட்ட தடயங்கள் தான் அந்த எலக்ட்ரானிக் டிஸ்க் வகைதான். அந்த தடயங்களை வச்சுக்கிட்டு தான் இன்னைக்கு உடனே பார்த்தோம். அது தேடும் போது இந்த வேலை தருவதற்கு லஞ்சம் வாங்கினாங்க. எங்க வேலை நீங்க ஜனநாயக நாட்டுல எதுக்கு நீங்க ஜனநாயகத்துல வந்து ஒரு பிரணாம பத்திரம் எடுத்து இறையாண்மையில் எடுத்து ஒரு அமைச்சராறீங்க. அமைச்சராயிட்டு தன்னுடைய தம்பி, தன்னுடைய உதவியாளர்கள் அவங்க பேர்லாம் முன்னே அடிபட்டு இருந்தது, அவர்களை வச்சுக்கிட்டு நீங்க எவ்வளவு இவ்வளோத்திற்கு ஒரு வாட்ஸ்அப்ல வந்து நான் செலக்டடு, இந்த 10,000 ரூபாய் வரணும், இந்த நம்பர் 10 நம்பர் போட்டு ஒரு 10 ரூபா நோட்டை கொண்டு வருவாங்க ஒருத்தர், அவர்கிட்ட கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி 2500 பேருக்கு மேல எழுதினதுல ஷார்ட் லிஸ்ட் பண்ணி இவ்வளவு பேருக்கு கணக்கு, இவ்வளவு பேருக்கு வந்து வீட்டுக்கு வரும், இவங்கெல்லாம் செலக்ட் ஆகி அதுல ஒரு பொறியாளர், தலைமை பொறியாளருடைய உறவினருக்கு கூட இந்த மாதிரி நடத்தினதா சொன்னாங்க. இதுக்கு பேப்பர் செட் பண்ணது அண்ணா யூனிவர்சிட்டியோடைய அவங்கள்ட்ட கொடுத்து பண்ணாங்க. ஸோ அண்ணா யூனிவர்சிட்டி அந்த முகாந்திரத்துல யார் வந்து செனட் மெம்பரா இருந்திருக்காருனாக்கா தற்போது இருக்க துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின். ஸோ இது எல்லாமே வந்து ஒரு கூட்டு கணக்கா வருது. இப்ப இதனுடைய தோற்றம் எங்க போகுனாக்க, தேர்தல் நடத்துறதுக்கு எந்த சென்னை உயர்நீதி சென்னை பல்கலைக்கழகத்தை ஒப்படைச்சாங்களோ அதுலேருந்து இது ஸ்டார்டிங் பாயிண்ட். அப்ப யார் வந்து செனட் மெம்பரா இருந்தாரு, ஏன் அட்மினிஸ்ட்ரேஷன் சரியா பார்க்கப்படல, இந்த கூட்டுக்களவாணி நடந்தது எல்லாமே அதுல இருந்து எங்க பட்டன் தட்டுனாக்க உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் செனட்டரா இருக்கிறதுனால அவரிலேருந்து அவரும் விசாரிக்கப்பட வேண்டிய நிலைக்கு தள்ளப்படுவார். அதனால ஒரு டைம் காலத்துக்குள்ள இவங்க வந்து முதல் தகவல் அறிக்கை கட்டாயம் பதிவு செஞ்சாகணும். ஏன்னாக்க இது நீ இப்ப டிஆர் பாலு மாட்டிக்கிட்டாரு, 10 கப்பல்ல 2 கப்பல் தான் சொன்னாரு. அது மாதிரி பிரணாம பத்திரத்து மேல பொட்டியில ஏறி சொல்லும் போதே அவர் ஒத்துக்கிட்டாரு. அதனால 2 கப்பல் வாங்குறது ஒரு கப்பலுக்கு எவ்வளவு கோடிங்கிறத பாத்துங்க. இவருக்கு பின்னாடி வீட்டுல எவ்வளவு சொத்து இருந்தது தெரியல, அதுல கூட கம்பெனி பையன் வந்து இருக்காரான்னு சொல்ற அந்த மாதிரி இப்ப டிஆர் பாலா திமுக மாட்டிக்கிட்டாரு, இங்க KN Nehru மாட்டிக்கிட்டாரு. இதனால இததான் வந்து மக்கள் என்ன சொல்லிட்டே இருக்காங்க, திமுக என்பது வெள்ளை என்ன சொல்றது, வெள்ளை கொள்ளை பண்றது, விஞ்ஞான ரீதியாக கொள்ளை எப்படி அடிப்பது என்பது சயின்டிபிக் கரப்ஷன்ங்கிறது அவங்களுக்கு கை வந்த கலை. ஆனா இந்த காலத்துல முடியல. ஏன்னா எலக்ட்ரானிக் ஏரா, இப்ப சேட்டலைட் ஏரா, இதுல எல்லாம் அட்வான்ஸ் டெக்னாலஜி வந்ததுனால உண்மைகள் மறைக்கப்படாம கையும் களவுமா மாட்டிக்கிறாங்க. ஆனா இப்ப பழி வாங்குதல் சொல்லிட்டு இந்த கட்சியை வந்து திமுக எடுக்க முடியாது. சட்ட ரீதியாக முதன்மை நீதிமன்றத்துல இன்னைக்கு குற்ற வழக்குல இப்போ அப்ப முதல்ல என்ன சொல்லிட்டு இருந்தாங்க, அது எப்படி அஃபெக்டட் பார்ட்டி தானே கம்ப்ளைண்ட் கொண்டு வரோம், இடி எப்படி சொல்லும், இடி லெட்டர் போட்டா நாங்க எடுக்கணுமா அப்படின்னு. ஏன்னா 2024லயே தமிழக அரசு டிஏவிசிக்கு இது வழக்கு பதிவு செய்ய ஒரு ஆர்டர் கொடுத்திருந்தேன், அதை செய்யாம கடப்புல போட்டு வச்சுட்டாங்க. அதனால 2026ல அந்த இடி அமலாக்கத்துறை பார்த்த போதுதான் இந்த குற்ற வழக்கினுடைய உள் முகாந்திரத்தை கண்டுபிடிச்சு 1020 கோடி, எவ்வளவு கோடி, 1020 கோடி அப்படின்னாக்க யாருடைய, அதாவது பொருளாதார குற்றம் பண்ணுபவர்கள் கொலை குற்றத்தை செய்பவர்களோட அதிகமாக தண்டிக்கப்பட வேண்டும் என்று உச்சநீதிமன்றம் கூறுகிறது. அப்படி இருக்கிறச்ச இவர் செய்திருக்கிறது வந்து இப்ப 1020 கோடி இல்ல முகாந்திரம் இருக்கு, முகாந்திரம் இருக்கு என்று உயர்நீதிமன்றத்துடைய தலைமை நீதிபதி அமர்வு அழுத்த திருத்தமாக சொல்லுகிறது. அப்படின்னாக்க இன்னைக்கு வந்து என்ன பண்ண போறாங்க, அப்ப உண்மையாகவே அந்த பரீட்சை எழுதின தேர்வு எழுதின பாதிக்கப்பட்ட அந்த நபர்களுக்கு என்ன நிவாரணத்தை கொடுக்க போகுது இந்த திமுக? பெண்கள் கஷ்டப்படுது, நிவாரணம் கொடுக்கணும், 1000 ரூபாய் இல்லாம போயிடுவே, அதனால முதல்ல கொடுத்துட்டாரு, முதல் மாதமே 2 மாசமா முன்னாடியே கொடுக்குறோம் அப்படின்னு சொன்னாங்கல்ல. அதுல 2500 பெண்கள்ல வந்து எத்தனை பேர் பெண்களை தேர்வு எழுதியிருப்பாங்க? அந்த தேர்வு எழுதி தான் வந்து நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணி அவங்களுக்கு நல்லா தேர்வு பயிற்சி எழுதி பாஸ் பண்ணக்கூடிய வேலை கிடைக்க வேண்டியதை தடுத்து அவர்களை கஷ்டப்பட வச்சத இது கொள்ளை அடிச்சாங்களே, இது நியாயமா? ஏங்க உங்களை எதுக்குங்க அமைச்சர் அமைச்சது? மக்களுக்கு சேவை செய்கிறேன்னு தானே வந்தீங்க, பொலிட்டீஷியனா சேவை செய்யறது தானே. முதல்ல போட்டு இப்ப என்ன, முதல்ல போட்டு அதை மாதிரி பல மடங்கு லாபம் எடுக்கிறதுக்கு வந்தீங்க. உங்களுக்கு யாருக்கு அதிகாரம் கொடுத்தது? பணம் வாங்கிட்டு தான் வேலை கொடுக்கணும்னு. இது வந்து தர்ம நெறிப்படி அந்த கவர்மெண்ட், தமிழ்நாடு கவர்மெண்ட் ரூல்ஸ் படி அது கரெக்டா? இதை வந்து அந்த பாதிப்பு அப்பாயின்மெண்ட் ஆயிருக்காங்களே, அந்த அப்பாயின்மெண்ட் ஆனவங்களையும் குறித்தா வச்சு தாக்கி வழக்குகள் தொடரப்படும் பாதிக்கப்பட்ட நபர்களால். ஏன்னா இவர்கள் அப்பாயிண்ட் பண்ணது வந்து ஒரு தகுதி அடிப்படையில வரலங்கிறது வெட்ட வெளிச்சமா இந்த வழக்குல எஃப்ஐஆர் போட சொன்னதுனால வெட்ட வெளிச்சமா வந்துருச்சு. தகுதி இல்லாதவர்களுக்கு பணத்தை வாங்கி கொண்டு தகுதியுடையவர்களாக மாற்றுவது சட்ட ரீதியாக தவறு என்பதை அழுத்த திருத்தமாக இது பட்டமாக காட்டுது. ஸோ அடுத்த வழக்குக்கு தயாராக இருக்கிறது. அங்க பாதிக்கப்பட்ட மக்கள் இதை பேஸ் பண்ணி உடனே வழக்கு தாக்கல் செஞ்சானாக்கா விடவே மாட்டாங்க. அதான் என்ன சொல்றேன், இதோட நிறுத்தாம எஃப்ஐஆர் போட்ட கையோட, நான் எஃப்ஐஆர் போட்டா வந்து கைதுங்கிறது அவசியம் இல்லைன்னு சொல்றாங்க. ஆனால் தற்பொழுது இருக்கிற குற்றவியல் சட்டத்தின்படி இது நான் காக்னிசபிள் அஃபென்ஸு, பிணை இல்லாத அஃபென்ஸு. இதை போட்டாக்க உடனே அவரை கைது செய்தால் அவருக்கு பிணை கிடைக்காமல் விட்டால், இப்ப நீங்க பாருங்க, அமலாக்கத்துறைக்கு இப்ப வசதியாக போயிடுச்சு. ஒரு எஃப்ஐஆர் இருந்தா இந்த அமலாக்கத்துறையில சொத்து குவிப்பு வழக்குல வந்து அவங்க கை வைக்க முடியும். இப்ப ஒரு எஃப்ஐஆர் காத்துட்டு இருந்தாங்க. இப்ப தலைமை நீதிபதி எஃப்ஐஆர் போடுன்னு சொல்லிட்டாரு. போடுன்னு சொன்னா என்ன பண்ணணும்? அந்த எஃப்ஐஆர் போட்ட உடனே அமலாக்கத்துறை தன்னுடைய வேலைகளை ஆரம்பிக்கும். உடனே பழிவாங்கலுங்கிற கச்சேரியை பண்ண முடியாது திமுக அரசு. ஏன்னா உயர் நீதிமன்ற தலைமை நீதிபதி அவர்கள், இதுதான் பெரிய விந்தைய. அவரே இப்ப சொல்லிட்டாருனாக்க இது பெரிய ஒரு சீல் குத்திர மாதிரி இவங்க ஊழல் பண்ணியிருக்காங்கிறது முகாந்திரத்தை அடைக்கிறது. இப்ப அவசரமா இப்ப இன்னும் புது முழு தீர்ப்பு வந்து வெளியிடப்படல. அவர் சொன்னா நம்ம அவசரமா இந்த பிரேக்கிங் நியூஸா கொடுக்குறோம். இதுதான் உண்மை. இப்ப ஆப்பச்சிக்கலில் திமுக TR Balu next KN Nehru வரிசையாக ஒவ்வொரு வழக்கை இப்ப பாலாஜி வழக்கில் 8ஆம் தேதி வாய்தா கேட்டிருக்காரு உச்ச நீதிமன்றத்தில் செந்தில் பாலாஜி. ஸோ 1 2 3 அடுத்தது இந்த வழக்குல மேலேருந்து போகும். அந்த அடுத்த டாஸ்மாக் வழக்குல கையில எடுப்பாங்க. இதைதான் சொல்றாங்க வந்து மத்திய அரசு சொல்லிக்கிட்டே இருக்கு, ஊழலின் உச்சத்த கட்டத்தில் பார்க்கும் திமுக. இப்ப வந்து அரசியல்ல பாத்தீங்கன்னாக்கா சென்சிட்டிவா இருக்கிற நேரத்துல இப்ப TR Balu case, KN Nehru case எல்லாம் வந்து நீதிமன்றங்களே ஆப்ப குத்துது, இவங்கெல்லாம் வந்து ஊழல்வாதிகள். அதனால் மக்கள் புரிந்து கொண்டு திருச்சி வாக்காளர்களுக்கு அநீதி இழைத்திருக்கிறாரு KN Nehru ஊழல் புரிந்து என்பதுதான் முக்கியமான. அதனால் திருச்சி வாக்காளர்கள் இனிமே அலர்ட்டா இருக்கணும். இந்த குடும்பத்தெல்லாம் யாருமே அனுப்பக்கூடாது. இப்ப அந்த இது சம்பந்தமாக தான் அவர் பேர்ல கூட இந்த அருண் அவருடைய பையன் கள்ளக்குறிச்சியா அரியலூரா பெரம்பலூர் எம்பி அவர் பேர்லயே அலிகேஷன் இருக்கு. ஸோ குடும்பமே உதவியாளர் மகன், இது என்னங்க கூட்டுக்கொள்ளாது. அதனால வந்து தப்பிக்கவே முடியாது. உயர் நீதிமன்றமே இன்னைக்கு அவங்களுக்கு சீல் குத்தி இருக்குங்கிறது தான் உண்மையான நிதர்சனம் இது.